அனைவருக்கும் வணக்கம். இருபத்தி ஓரு தலைமுறை பாவத்தை கூட நீக்க வல்ல ஒரு அற்புதமான நாள் தாங்க இந்த இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த பதினைந்து நாள். அதாவது மகாலயபட்ச நாளில் நாம் முன்னோர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய அந்த கடமைகள் அதை நம்ம செய்து முடித்தோம் அப்படின்னா இருபத்தி ஓரு தலைமுறையாக நம்ம பார்த்துட்டு வந்த பாவங்கள் கூட நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம எல்லாருக்குமே முன்னாடி நம்ம தலைமுறையில் பாவமோ புண்ணியமோ அதுக்கு நாம் சுமந்து செல்லணும் அப்படிங்கிறது நம்மளுடைய கடமையாகவே இருந்துட்டு வருது. அதாவது ஒரு சிலருக்கு ஒரு கஷ்டம் அப்படிங்கிறது அடுக்கடுக்காக இருந்துக்கிட்டே இருக்கும். அதே போல் ஒரு குடும்பத்தில் நம்ம பார்க்கும்போது எத்தனை பிரிவு இருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே தொடர்ந்து ஒரு கஷ்டத்தை மட்டும் அனுபவிச்சுட்டே வருவாங்க. அதுக்கு உதாரணமாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சிலருக்கு மட்டும் அந்த குடும்பத்தில் வாரிசு இல்லாமையே வர்றது, உடல்நிலை அப்படின்னு பார்க்கும்போது சின்ன வயதுலேயே அந்த உடல்நிலையில் நோய்வாய்ப்படுறது, அடிக்கடி ஒரு ஒரு விபத்து நடக்கிறது, இல்லை வீட்டில் வந்து ஒரு கல்யாணம் ஆகாமையே ஒருத்தவங்க தங்கிக்கிட்டே வருவாங்க. இந்த மாதிரிலாம் இருக்கும்போது அந்த தலைமுறையில் ஏதோ ஒரு கஷ்டம் தொடர்ந்து வருது, ஏதோ ஒரு சாபம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இதுக்கு தான் நம்ம கோவிலுக்கெல்லாம் போய் என்னுடைய அடுத்த சந்ததியினர் இந்த மாதிரி கஷ்டத்தை படக்கூடாது, நான் நாங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு நம்ம வேண்டிக்கிறோம். நம்மளுடைய அடுத்த தலைமுறையினருக்கு நல்லபடியாக இருக்கணுங்கும்போது நம்ம முன்னோருக்கான கடமையை செய்கிறது ரொம்ப முக்கியம். அந்த முன்னோருக்கான கடமையை குறிப்பிட்டு இந்த புரட்டாசியில் வரக்கூடிய அமாவாசையான மகாலயபட்ச அமாவாசையில் செய்யும்போது கண்டிப்பாக அது நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி நம்மளுடைய இருபத்தி ஓரு தலைமுறைகளில் யாராவது தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவத்தினால துன்பப்படுவதை கூட போக்கிக்கொள்ள ஒரு அற்புதமான நாளாக இந்த புரட்டாசி வளர்பிறை பிரதமையில் இருந்து அமாவாசை வரையிலான பதினைந்து நாட்கள் மகாலயபட்சம் இருக்குது. இதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் முழுமையாக இன்னும் பார்க்கலாம். வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தை பற்றி கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. குலதெய்வத்தினுடைய பெயர், ஊர் அப்படி பதிவிடுங்க. அதுபோல் நான் சமீபத்தில் இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தேன், அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப நல்லது நடக்குது, கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கும் சரிப்பட்டு வரும் அப்படின்னீங்கன்னா அந்த கோவில் பற்றி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதே போல் நான் இந்த கோவிலுக்கு போகணும்னு ஆசை, ஆனால் இன்னும் அதுக்கான நேரம் எனக்கு அமையவே இல்லை அப்படின்னு ஒரு சிலர் வருத்தத்தில் இருப்பாங்க. அதை பற்றியும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஜோதிட ரீதியாக உங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கா? அதை நான் கேட்டு தெரிந்துக்கிட்டு அதற்கு தகுந்தாற் போல பரிகாரங்கள் செய்யும்போது என் வாழ்க்கையை மாற்ற முடியும் அப்படின்னு நம்புறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மகாளய பட்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினைந்து நாள், அதாவது பதினைந்து நாட்களும் பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய முன்னோர்கள் பூமிக்கு வந்து நம்மோடு தங்கி நாம் செய்யக்கூடிய வழிபாடுகள் அனைத்தையும் ஏற்று நமக்கு ஆசீர்வாதம் வழங்கி நம்மளுடைய சந்ததியினர் செழித்து வளர அருள் புரிகிறாங்க அப்படிங்கிறது ஒரு மிக பெரும் நம்பிக்கை. பொதுவாகவே நம்ம எந்த கடவுளை வழிபாடு செய்கிறோம் அப்படின்னாலும் முக்கியமாக முன்னோருடைய ஆசி நமக்கு தேவைங்க. நம்ம முன்னோருடைய ஆசி, குலதெய்வம் நமக்கு வந்து அருள் கொடுத்தா மட்டும்தான் அடுத்த கடவுளினுடைய அந்த அருளையே நம்மளால் பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் நாம் முன்னோருக்கான கடமைகள் எதுவுமே செய்யாமல் நாம் தொடர்ந்து நம்ம பாட்டுக்கு இருக்கிறோம் அப்படின்னா நமக்கு பாவம் சேர்ந்துக்கிட்டே தான் போகும். அப்போது மனிதர்களுடைய வாழ்நாளில் கட்டாயமாக மூன்று கடன்களை அவர்கள் பூர்த்தி செய்தே ஆக வேண்டும் அப்படின்னு சாஸ்திரம் மூலமாக சொல்லப்படுது. அதில் முக்கியமான ஒன்று தாங்க பித்ருக்கடன். அதாவது ஆவணி மாத பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய பிரதமையினால் பிரதமையினால் தொடங்கி அடுத்த வரக்கூடிய பதினைந்து நாட்களும் மகாளய பட்சம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த மகாளய பட்ச காலத்தினுடைய நிறைவாக வர்றது தாங்க மகாளய அமாவாசை. வருடத்தில் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய முக்கியமான மூன்று அமாவாசையில் இந்த அமாவாசையும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். இந்த மகாலயபட்சமான பதினைந்து நாட்களுமே முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்வது, தான தர்மங்கள் வழங்குவது போன்ற அனைத்து காரியங்களுக்குமே மிக உகந்த நாளாக இந்த நாள் கருதப்படுது. இந்த வீடியோவை பார்த்து தான் இந்த விஷயமெல்லாம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறீங்களா? மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. குறிப்பிட்டு இந்த நாம் எந்த அமாவாசையை தவற விட்டுருந்தாலும் சரி, முக்கியமாக இந்த புரட்டாசி அமாவாசையை தவற விடாமல் கடைபிடித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இனிமேல் நடக்கக்கூடிய மாற்றங்களை நீங்களே உணர முடியும். நாம் நம்மளுடைய சந்ததியில் இன்றைக்கி நாம் இருக்கக்கூடிய தலைமுறையில் நம்ம முன்னோர்களுக்கான நன்மை தீமைகளை நாம் இந்த இதில் பார்த்துட்ருக்கோம். அதே போல் நம்மளுடைய பிள்ளைகளும் நம்மளுடைய அடுத்த தலைமுறையும் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நாம் இந்த மாதிரி கடமைகளை ஆற்றியே தீரணுங்க. இந்த ஆண்டு மகாளய பட்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் எட்டாம் தேதி தொடங்கி செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை இருக்குது. இந்த நாளில் நாம் கொடுக்கக்கூடிய இந்த தண்ணீர் அவர்களுடைய தாகத்தை போக்குகிறது. அதாவது நம்ம முன்னோர்களுக்கு நாம் தண்ணீர் கொடுக்குறோம் அப்படின்னு அர்த்தப்படுது. நாம் படைக்கக்கூடிய எள் கலந்த அன்னம் அவர்களுடைய பசியை போக்குவதாகவும் சொல்லலாம். இந்த மகாலயபட்ச நாளில் காசி, ராமேஸ்வரம் போன்ற புனித தலங்களுக்கு போய் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்கிறது மிக பெரும் நன்மையை ஏற்படுத்தும். தோஷத்தில் இருந்து விடு விடுவித்து நம்மளுடைய குடும்பத்திற்கு ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொடுக்கிறது அப்படின்னு சொல்லலாங்க.
குறிப்பாக நாம் நிறைய பேருக்கு ராமேஸ்வரம், காசி இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் போக முடியாது. அந்த மாதிரி ரொம்ப தூரத்தில் இருக்குது, என்னால் போக முடியல அப்படின்னு சொல்லும்போது உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கக்கூடிய ஆற்றங்கரை, இந்த நீர் நீர்நிலைகளுக்கு கூட நாம் இந்த மாதிரி புரட்டாசி அமாவாசையில் முன்னோர்களுக்கான தர்ப்பணங்களை கொடுக்கலாம், அவர்களுக்கான கடமைகளை செய்யலாம், தப்பு கிடையாது. நிறைய பேர் திருச்செந்தூர் போகிறதையும் பார்க்க முடியும். இந்த மாதிரி கடல் அல்லது இந்த நீர்நிலைகள் இருக்கக்கூடிய இடங்களில் போய் இப்படி வழிபாடு செய்கிறது நல்லது. சிலருக்கு பித்ரு தோஷங்களால் குடும்பங்களில் பல தடைகள் சந்திப்பதை நம்ம பார்க்க முடியும். அதே போல் அவர்கள் இந்த மகாலயபட்ச நாட்களில் முன்னோர்களை முறையாக தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்யும்போது அவர்கள் குடும்பத்தில் சந்திக்கிற தடைகள் யாவுமே விலகி நல்ல ஒரு மாற்றம் கிடைக்குது அப்படின்னு சொல்லலாம். அதோடு மட்டும் இல்லாமல் மிக முக்கியமாக முக்கியமான முறையாக நம்மளுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யாமல் எந்த கோவில்களுமே நாம் பூஜை செய்தாலும் அந்த தெய்வங்கள் அதை முழுமையாக ஏற்றுக்கொள்வது இல்லை அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மகாலயபட்ச நாட்களை எளிதாக எடுத்துக்கொள்ளாமல் அதை முறையாக பயன்படுத்தி கொண்டா நம்ம வாழ்க்கையில் பல நன்மைகளை பெறலாம் அப்படின்னு சொல்லலாம். இப்படி பார்க்கும்போது நாம் பல நன்மைகளை பெறதுக்காக இது ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. முக்கியமாக இந்த மகாலயபட்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டு இந்த நாளில் நம்ம கொடுக்கக்கூடிய தர்ப்பணமானது நம்மளுடைய சந்ததியினரை காக்கக்கூடியது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்ருக்கோம். பொதுவாகவே ஆவணி அமாவாசை, அதே போல் புரட்டாசி அமாவாசை, முக்கியமாக ஆடி அமாவாசை, தை மாத அமாவாசை, இது எல்லாமே முக்கியங்க. முக்கியமாக இந்த நாளில் வயதில் பெரியவங்களுக்கு, கற்றறிந்த அறிஞர்களுக்கு நம்ம ஆடைகள் கொடுக்கலாங்க தானமாக. அதே போல் ஏழைகளுக்கு பசிக்கு உணவு கொடுக்கலாம். படிக்க சிரமப்பட்டுட்டு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை என தானமாக நாம் இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் கூட கொடுக்கலாங்க. இப்படி செய்கிறதால முன்னோர்கள் மனம் திருப்தி அடைந்து மகிழ்ச்சியோடு நன்மை நம்ம ஆசீர்வாதம் செய்வாங்க அப்படின்னு சொல்லலாம். அதன் மூலமாக பித்ரு சாபம், பங்காளிகளுடைய சாபம், முன்னோருடைய சாபம் ஆகியவை எல்லாம் விலகி நம்மளுடைய வாழ்க்கையில் சுபிட்சம் உண்டாகும். மகாலயபட்சம் என்பது புரட்டாசி மாதம் பௌர்ணமிக்கு அல்லது ஆவணி பௌர்ணமிக்கு வரக்கூடிய மறுநாள் பிரதமை திதியில துவங்கி புரட்டாசி மாதம் அமாவாசை வரை நீடிக்கக்கூடிய நாள் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அதனால் முக்கியமாக இந்த பதினைந்து நாளை நம்ம வாழ்க்கையில் தவற விடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கியமாக இந்த நாளில் நாம் நம் முன்னோர்களுக்கு விருப்பமான இடம் நம்மளுடைய வீடு தான். எனவே அவர்களுடைய மகாலயபட்சமான பதினைந்து நாட்களும் நம்ம வீட்டில் வந்து இருக்கிறதாகவும் ஒரு நம்பிக்கை. இந்த பதினைந்து நாட்களும் நம்ம வசிப்பிடத்தை நம்ம சுத்தமாக வச்சுக்கிறது முக்கியம். நம்ம முன்னோர்களை வணங்கி நம்ம வந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் விருத்தி அடைவது, நம்ம முன்னேற்றம் அடைவது உறுதி அப்படின்னு சொல்லலாம். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குங்க. குறிப்பாக இந்த பதினைந்து நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது குறிப்பிட்டு பதினொன்றாம் தேதி வந்து ஐந்தாம் நாள் வருது. இந்த ஐந்தாம் நாள் வந்து பஞ்சமி திதி. இந்த நாளில் வந்து ஐஸ்வர்யம் சேரக்கூடிய நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. பன்னிரெண்டாம் தேதியான ஆறாவது நாள் சஷ்டி, புகழ் மேலோங்கி நிற்கக்கூடிய நாள். பதிமூன்றாம் தேதின்னு பார்த்தீங்கன்னா சப்தமி, சிறந்த பதவிகளை அடைதல், உத்தியோகத்தில் தலைமை பதவி கிடைக்கும், தடைப்பட்ட பதவி உயர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி பத்து நாட்கள் பதினைந்து நாட்களுக்குமே ஒவ்வொன்றாக இருக்குது. அதில் இறுதியாக இருபத்தி ஒன்றாம் தேதி ஒன்பதாம் ஒன்பதாவது மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பதினைந்தாம் நாள் மகாளய அமாவாசை. நாம் முன்பு சொன்னது போல் அத்தனை பலன்களும் நம்மை சேர முன்னோர் ஆசி வழங்குதல் அப்படிங்கிறது முக்கியமாக இந்த நாளில் நடக்கும். இந்த நாளில் நாம் வந்து பசுவுக்கு அகத்திக்கீரை, புல், பழம் இவையெல்லாம் வாங்கி கொடுக்கலாம். என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் இருபத்தி ஒரு தலைமுறையுடைய பாவத்தையே போக்கக்கூடிய இந்த அமாவாசை நாளை பற்றி நம்ம சிறப்பாக தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.